உப்பாறு அணைக்கு தண்ணீர் திறந்துவிடக் கோரி விவசாயிகள் மீண்டும் காத்திருப்பு போராட்டம். tiruppur மாவட்டம் தாராபுரம் உப்பாறு அணைக்கு தண்ணீர் திறந்து விடுவதாக கடந்த 2 தினங்களுக்கு முன்பு தாராபுரம் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் பேச்சுவார்த்தையில் கூறியது போல் தண்ணீர் திறந்துவிடாததால் மீண்டும் 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தாராபுரம் அருகே உள்ளது உப்பாறு அணை. இந்த அணைக்கு திருமூர்த்தி அணையிலிருந்து PAP திட்டத்தில் உபரி நீரை திறந்துவிட வலியுறுத்தி அப்பகுதி விவசாயிகள் சங்க நிர்வாக உறுப்பினர் சிவக்குமார் தலைமையில் கடந்த 5 நாட்களாக பந்தல் அமைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தாராபுரம் கோட்டாட்சியர் செந்திலரசன் முன்னிலையில் பொதுப்பணித்துறை உடுமலை பொள்ளாச்சி கோட்ட செயல் பொறியாளர் மகேந்திரன், தாராபுரம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் கலையரசன், தாராபுரம் குண்டடம் பொறுப்பு காவல் நிலைய ஆய்வாளர் அருள், tiruppur உப்பாறு பாசன விவசாயிகள் பாதுகாப்பு சங்க நிர்வாக குழு உறுப்பினர் சிவக்குமார், துணைத் தலைவர் குணசேகரன் ஆகியோர் நடத்திய முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் திருமூர்த்தி அணையிலிருந்து உப்பாறு அணைக்கு தண்ணீர் வழங்குவதற்கு 1 TMC தண்ணீர் உள்ளதாகவும் அதை வழங்குவதற்கு சட்ட முறைப்படி உத்தரவு பிறப்பித்து அதன் பிறகு வழங்க உள்ளதாக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து அதிகாரிகள் கொடுத்த வாக்குறுதியை உப்பாறு பாசன விவசாயிகள் ஏற்றுக்கொண்டனர். இதனால் போராட்டத்தை விவசாயிகள் தற்காலிகமாக ஒத்திவைத்தனர். இந்த நிலையில் உப்பாறு அணைக்கு தண்ணீர் திறந்துவிடவில்லை. இதனால் ஆவேசமடைந்த விவசாயிகள் மீண்டும் உப்பாறு அணையில் உட்பகுதியில் தற்காலிக பந்தல் அமைத்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கும் விவசாயிகளுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அணைக்கு தண்ணீர் வழங்கும் வரை போராட்டத்தை கைவிடப்போவதில்லை என விவசாயிகள் தெரிவித்துள்ளனர்.
tiruppur மாவட்டம் தாராபுரம் வட்டம் உப்பாறு அணைக்கு ஒரு முழு கொள்ளளவு தண்ணீரை வழங்க வேண்டும் என்று கோரி கடந்த 4 மாதங்களாக பல கட்ட போராட்டங்கள் நடத்தி வருகிறோம். இந்நிலையில் கடந்த 29ஆம் தேதி அன்று தாராபுரம் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நடந்த பேச்சுவார்த்தையில் உப்பாறு அணைக்கு வழங்குவதற்கான தண்ணீர் இருப்பதாக பொதுப்பணித்துறை சார்பில் ஒப்புக்கொள்ளப்பட்டது. அந்த தண்ணீரை பெற்றுத்தாருங்கள் என்று கூறினோம். இதுவரைக்கும் மாவட்ட நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இது தொடர்பாக கண்காணிப்பு பொறியாளர் நீர்வளத்துறை மற்றும் tiruppur மாவட்ட ஆட்சித்தலைவர் கிறிஸ்துராஜ் அவர்களை பலமுறை சந்தித்தும் மனு கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கிறார்கள். திரு கிறிஸ்துராஜ் அவர்கள், tiruppur மாவட்ட ஆட்சியர் அவர்கள் விவசாயிகளுக்கு பாராமுகமாக உள்நோக்கத்துடன் ஒரு தரப்புக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகிறார். ஆகையால் எங்களுடைய போராட்டம் இன்னும் அதிக அளவில் தீவிரமடையும். காரணம் என்னவென்றால் இங்கு பறவைகளுக்கே தண்ணீர் இல்லாத ஒரு சூழல் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய ஒரு டிஎம்சியில் அரை டிஎம்சி தண்ணியை கொடுப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது எங்களுக்கு மிகவும் அதிர்ச்சி அளிக்கிறது. ஆகவே இந்த தண்ணீரை பெற்றுத் தருவதற்கு மாவட்ட நிர்வாகம் முனைப்புடன் செயல்பட்டு எங்களுக்கு தண்ணீர் பெற்றுத் தரவில்லை என்றால் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடக்கும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். அது என்ன போராட்டம் என்பதை பின்னர் அறிவிக்கப்படும். வேலு சிவகுமார், நிர்வாக குழு உறுப்பினர், tiruppur மாவட்ட உப்பாறு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம்.